அனைவருக்கும் வணக்கம். பிரெஞ்சு கதைக்க தொடங்குற காலத்தில் கூடுதலான பேர் செய்கிற பிழை என்னென்றா, ஒரு வசனத்தை தொடங்கும் போதே முவா துவா அப்படின்னு சொல்லிட்டு பிறகு வசனத்தை சொல்லுவீங்க. அதுவே வந்து அவ வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் நிவோவில் இருக்கினேன்னு சொல்லி காட்டி கொடுத்துரும். Je, tu, il, elle அதாவது சூஜையில் தான் தொடங்கணும். தமிழில் எப்படி நான், நீ, அவன், அவள் அப்படின்னு சொல்லி வசனத்தை தொடங்குறோமோ அதே மாதிரி தான். ஒரு ஆக்களையோ இல்லாட்டி ஒரு ஆக்கள்கிட்ட பேரையோ சொல்லிட்டு ஏ முவா இல்லாட்டி ஏ துவான்னு சொல்லி அதுக்கடுத்து ஒரு வசனம் உருவாக்கினீங்கன்னா அது சரி. french இலக்கணம் படிக்க படிக்க உங்களுக்கு நார்மலாக விளங்கிடும். சரி, கொஞ்சம் வசனங்கள் பார்ப்போம். முவா je te donne. இந்த வசனம் சரியா? கண்டிப்பாக இல்லை, இது பிழை. முன்னுக்கு வர்ற முவா வராது. Je te donne இதுதான் சரியான வசனம். நான் உனக்கு தருகிறேன். Anu et moi on va au cinéma. ஒரு பெயரை இல்லாட்டி ஒருத்தரை சொல்லிட்டு தான் et moi போடுறீங்க. நானும் அணுவும் சினிமாவிற்கு போகிறோம். அணுவும் நானும் சினிமாவிற்கு போகிறோம். எப்படி சொன்னாலும் சரிதான். ஒரு புது மொழி படிக்கிற நேரம் இப்படி சின்ன சின்ன பிள்ளைகள் விடத்தான் செய்வோம். நீங்கள் இது மாதிரி பிழை விட்டு திருத்தி இருக்கீங்களா? கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.